ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பயணம் என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு பயணம். ஏனெண்டா இந்த காட்சியை நீங்களே பாருங்கள். பார்க்குற இடம் எல்லாமே பச்சை பச்சையாக, இயற்கை எவ்வளோ அழகானது நமக்கே தெரியுது. இதை ரசிக்கிறதுக்கு நம்ம ரசிகனாக இருக்கணும்னு இல்லை, ஜஸ்ட்டு ஒரு ட்ரெயினில் ஏறி ட்ராவல் பண்ணினாலே போதும். இந்த ட்ராவலிங் போது நான் ஒரு விஷயம் ஃபீல் பண்ணினேன். என்னடா நம்ம சொர்க்கத்துலையா இருக்கோம் அப்படின்ட்டு தோணிச்சு. ஏன் நம்ம இவ்வளோ நாள் இந்த இடத்த பார்க்க விட்டோம், கடவுளே இப்பயாச்சும் பார்த்துட்டோமே அப்படின்னு ஒரு சந்தோஷம் வந்தது. ரியலி பார்க்குற இடத்துல எல்லாமே தேயிலை தோட்டமும் நதிகளையும் கடந்து அந்த ரெயினோட சத்தத்தோட ஒரு சங்கீதத்தோட அழகான ஒரு பயணமாக இருந்தது. இப்போ உங்களுக்கு தோணுன்னு இது எங்கண்டு? இது ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஒரு இடம்தான். nuwaraeliya டிஸ்ட்ரிக்டில் நானுஓயா ரயில்வே ஸ்டேஷனில் நீங்கள் அந்த ட்ரெயின் எடுத்தீங்கண்டா ஹட்டன் வரைக்குமே இந்த ட்ரெயின் இப்படி தான். நீங்கள் பார்க்குற இடமெல்லாம் உங்களோட கண்ணை கொள்ளையடிக்கிற மாதிரி சீனரிஸோடு நீங்கள் ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். நீங்கள் அப் அண்ட் டவுன் ட்ரெயினில் போயிட்டே வந்துடலாம். ரிட்டன் ட்ரெயினுமே இருக்குது. அழகாக ஜாலியாக உங்கள் ஃபேமிலியோடு நீங்கள் என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு இடம் தான் இது. Okay friends, thank you for வாட்சிங்.